Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th, பயிற்சி 1-6, பலவுள் தெரிவு வினாக்கள். இப்போ சூஸ் the best answer மாதிரி நாலு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதில் எது சரியான ஆன்சர்னு பார்க்க போகிறோம். First sum, number of A into B equal to 6 மற்றும் A equal 1 3 எனில் நம்பர் ஆஃப் பி ஆனது என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க. Number of A into B 6. ஏயவும் பிஏவும் பெருக்கக்கூடிய எண் 6. இங்கே ஏயினுடைய உறுப்பு ரெண்டு கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஈ ரெண்டு இரு மூணு ஆறு, ரெண்டு இன்ட்டு மூணு அதான் பெருக்கணும். அப்போ ஏயினுடைய உறுப்பு ஆல்ரெடி ரெண்டு கொடுத்துட்டாங்க. அப்போ மூணு உறுப்பு இருந்தால் தானே ஆறு உறுப்பு வரும். ஏயவும் பிஏவும் பெருக்கக்கூடிய உறுப்பு மொத்தம் ஆறு. அப்போ ஏக்கு ரெண்டு கொடுத்துட்டாங்க. இரு மூணு ஆறு தான் வரணும். அப்போ மூணு இருந்தால் தான் இது ஆன்சர் ஆயிட்டு. மூணு எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இதுதான் ஆன்சர் கரெக்டு. First answer 3. இப்போ த்ரீ மூணு எண்கள் இருந்தால் தான், மூணு எண் இருக்கும்போது மூணு எண்ணையும் ரெண்டையும் பெருக்கும்போது ஆறு வந்துடும். அப்போ இதுதான் சரி. சரி, ரெண்டாவது ஆன்சர், ரெண்டாவது கணக்கை பாருங்க. A is equal ABQ, B is equal 2 3, C is equal P Q R S எனில் number of A union C பெருக்கல் பி ஆனது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏயினுடைய உறுப்புகள் கொடுத்துருக்காங்க, பியோட உறுப்பு கொடுத்துருக்காங்க, சியோட உறுப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? A union C. A union சினா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். இங்கே எத்தனை உறுப்பு இருக்கு கவனிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு இருக்கு. இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இருக்கு. ஆனால் நல்லா கவனிங்க, இங்கே கியூ இருக்கு, இங்கேயும் கியூ இருக்கு. ரெண்டு வந்திருக்கு. அப்போ ஒன்று தான் நம்ம எடுத்து எழுதணும். எண்ணிக்கைக்கு நம்பர் தான் கேட்டிருக்கான். அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு தான். இதை விட்டுறணும். இதே நம்பர் இங்கே வந்திருக்கு, கியூ வந்திருக்கு எழுத்து. அப்போ இங்கே மூணு இருக்கு, இங்கே நாலு இருக்கு. அப்போ ஆறு தான். அப்போ நம்பர் ஆஃப் ஏ எவ்வளவு எண்ணிக்கை? ஆறு. அது வந்துருச்சு. பியோடைய உறுப்பு எத்தனை? ரெண்டு. அப்போ அடுத்து என்ன செய்யணும்? இப்போ number of A union C ஆறு கண்டுபிடிச்சிட்டோம். இன்ட்டு ரெண்டு, ரெண்டால பெருக்கணும். அப்போ ரெண்டு உறுப்பு இருக்கு. ரெண்டால பெருக்கும்போது எவ்வளோ? ஆறு ரெண்டா 12. அப்போ இதுதான் ஆன்சர். நல்லா கவனிங்க திருப்பி. ஏயினுடைய உறுப்பு மூணு, பியினுடைய சியினுடைய உறுப்பு நாலு இருக்கு. ஒரே எழுத்து ரெண்டு தடவை வந்தனால இதை விட்டுட்டோம். அப்போ ஆறு, நம்பர் ஆஃப் ஏ ஆறு. பியில் வந்து ரெண்டு உறுப்பு இருக்கு. ஆறே ரெண்டையும் பெருக்குனா 12. இதுதான் answer. Third sum, A equal 1 ரெண்டு ஒன்று ரெண்டு இருக்கு. B equal 1 2 3 4, C equal 5 6 இருக்கு மற்றும் D equal 5 6 7 8 எனில் எது சரியான கூற்று? இங்க 4 கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல கவனிங்க, ஏயினுடைய உறுப்பு 2 இருக்கு, பியினுடைய உறுப்பு 4 இருக்கு, சியினுடைய உறுப்பு 5, பியினுடைய உறுப்பு 4 இருக்கு. அப்ப பியும் டியும் பாருங்க, ரெண்டு சேமா இருக்குது. B and D same, A into C same. இங்க 2 இருக்கு, இங்க 2 இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் உறுப்பு தான் நான் சரிங்கிறேன். அதுக்கு என்ன காரணம்னா நல்லா கவனிங்க, ஏ இன்ட்டு சி வந்து 2 இன்ட்டு 2 மேட்ச், பி இன்ட்டு டி வந்து 4 இன்ட்டு 4 இருக்கு. அப்போ இது வந்து கணம், உட்கணம். பி இன்ட்டு டியினுடைய உட்கணமானது ஏ இன்ட்டு சி. இப்போ இங்கே 5 6 7 8, 1 2 3 4, 5 6 7 8 இருக்கு. இங்கே 1 2 இதனுடைய உட்கணம், இங்கே 5 6 இதனுடைய உட்கணம். அப்போ ஏசி ஆனது பிடியினுடைய உட்கணம். அப்போ இதுதான் ஆன்சர் சரி. அடுத்து நாலாவது கணக்கு. R equal x x squared x ஆனது 13ஐ விட குறைவான பகா எண்கள் என்ற உறவின் வீச்சகமானது. எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் 2 3 5 7 கொடுத்துருக்காங்க, 2 3 5 7 11 கொடுத்துருக்காங்க. இப்போ 13ஐ விட குறைவான பகா எண் கேட்டிருக்காங்க. பகா எண்ணா இதுதான் சரி. பகா எண் ஏன்னு சொல்றேன் கேளுங்க. இப்போ 2 3 5 7 11 தான் சரினா 2 வந்து அதே எண்ணால தான் பெருக்க முடியும், 3 அதே எண்ணால தான் பெருக்க முடியும், 5 அதே எண், 7 அதே எண்ணால பெருக்க முடியும், 11 அதே எண்ணால தான் பெருக்க முடியும். அப்போ இதுதான் என்னது, 13ஐ விட குறைவான பகா எண்ணுக்கு சொல்றேன். ஆனா இங்க என்ன கேட்டிருக்கு, வீச்சகம் கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டோட இப்போ ஏன் 4 கொடுக்கலன்னா 4 வந்து 2 2 4, 2 வகுத்தல் வந்துருது. ரெண்டாலே வகுக்கும் நாலாலே வகுக்கும். அதே இது 6 வந்து ரெண்டாலே வகுக்கும் மூணாலே வகுக்கும், 9 வந்து மூணாலே வகுக்கும் ஒன்பதாலே வகுக்கும். அப்ப இதெல்லாம் பகு எண்கள். ரெண்டு எண்களால் வகுக்கக்கூடிய எண்கள் பகு எண்கள், அதே எண்ணால் வகுக்கக்கூடிய எண்கள் மட்டும்தான் பகா எண்கள். அதனாலதான் இங்க 4 வரல, 6 வரல, 9 வரல. இது பகா எண். 2 ரெண்டால மட்டும் வகுக்கும், 3 மூணால மட்டும் வகுக்கும். இது பகா எண் எடுத்துட்டோம். இப்போ பகா எண் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேளுங்க. இந்த உறவின் வீச்சகம். அப்ப ரெண்டோட பகா எண் என்னது, ரூட் வந்து என்னது, 2 இன்ட்டு 2 4, மும்மூணா 9, ஐயஞ்சா 25, ஏழேழா 49, 11 11 121. அப்போ இதனுடைய ஆன்சர் வந்து இதான், இ தான் ஆன்சர் கரெக்டு. இதான் இந்த சம்மோட ஆன்சர். இந்த சம்மை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ரெண்டாவது இந்த சம்மில் எது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து போடுங்க, நான் கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறேன்.